இன்றைய தொகுப்பில் நாம் காண இருப்பது குடியரசு தின விழாவையொட்டி தியாகிகளை கௌரவிக்கும் விழா, சட்டப்பேரவை வளாகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா, புதுச்சேரி ஜிப்மர் வளாகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா, புதுச்சேரி அகில இந்திய வானொலி நிலையத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா, புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா, ஆரோவில்லில் நடைபெற்ற குடியரசு தின விழா, கம்பெனிகள் பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா, ஆளுநர் மாளிகையில் குடியரசு தின விழாவை ஒட்டி நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சி. முதலில் நாம் காண இருப்பது புதுச்சேரி அரசு சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்பு மற்றும் ஹாட் பாக்ஸ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியொட்டி நடத்தப்பட்ட கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜவஹர் சிறுவர் இல்ல மாணவ மாணவியருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி, அரசு செயலர் திரு இ வல்லவன் ஐஏஎஸ் அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குனர் திரு நா தமிழ்ச்செல்வன் அவர்கள், துறை அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
தியாக பெருமக்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குடியரசு திருநாள் நல்வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தியாக பெருமக்களுக்கு, புதுச்சேரியை சார்ந்த தியாக பெருமக்களுக்கு நாம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மரியாதை செய்கிற நிமித்தமாக குடியரசு திருநாளை முன்னிட்டு முதல் நாளில் நாம் அவர்களை கௌரவிக்கின்ற வகையில் இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய அரசானது எப்பொழுதும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வருகின்றது. ஏன்னா தியாகிகளுடைய பெருமையை நாம் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும், உணர்த்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். ஏன்னா நீங்கள் கொடுத்த நீங்கள் இந்த ஒரு பெரும் போராட்டங்கள், இன்னல்கள் இவர் எல்லாம் அடிப்படையாக வைத்து நமக்கு கிடைத்த இந்த நாளை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் எண்ணியவாறு ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் சுகாதார வசதி, எல்லோருக்கும் வீடுகள், எல்லோருக்கும் குடிநீர் இணைப்பு, இப்படி எல்லாவற்றிலும் நம்முடைய மாநிலம் முதன்மையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசானது பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதிக நிதியை நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை முன்னேற்றுவதற்கு மத்திய அரசிடமிருந்து பெற்று அதனை முறையாக செலவிட்டு வளர்ச்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
அந்த வளர்ச்சி என்பது, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது, நம்முடைய வளர்ச்சி என்பது நம்முடைய மக்களுடைய ஒத்துழைப்போடு உறுதுணையோடு இப்பொழுது எல்லோரும் வியந்து பாராட்டுகின்ற அளவில், உலக நாடுகள் அனைத்தும் வியந்து பாராட்டுகின்ற நிலையில் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு தேவையான பொருட்களை தேவை தேவையானவற்றை நாமே உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்ற நிலை இப்பொழுது நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு மிக முக்கியமானது கல்வி. எல்லோருக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். அந்த கல்வி எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசானது ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்காக பல திட்டங்களை கொண்டு வந்து அவர்கள் எளிதாக எந்தவித சிரமமும் இல்லாமல் இலவசமாக கல்வி கற்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அதன் மூலமாக இப்பொழுது பல ஏழை குடும்பம் சார்ந்த பிள்ளைகள் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக நல்ல உயர்ந்த நிலை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் பெரும் புதுச்சேரிக்கு புகழை சேர்க்கின்ற அளவிற்கு நல்ல ஐஏஎஸ் அதிகாரிகளாக வர வேண்டும், நிர்வாகத்தில் சிறந்தவர்களாக வர வேண்டும், நல்ல விஞ்ஞானிகளாக வர வேண்டும், புதிய கண்டுபிடிப்புகளை நம்முடைய புதுச்சேரி சார்ந்த இளைஞர்கள் மாணவர்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசானது அவர்களுக்கு தேவையான உதவியை செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய பிள்ளைகள் நல்ல கல்வி கிடை படிக்க வேண்டும், நல்ல உயர்நிலை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு முழுவதுமாக அவர்களுக்கு தேவையான கல்வி உதவித்தொகையை அரசானது கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நம்முடைய மாநிலத்தில் ஏழை எளிய மக்களுடைய வறுமை நிலை போக்க வேண்டும் என்பதற்காக அரசானது முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றது. அதற்காக பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் வாயிலாக இப்பொழுது வேலை கிடைக்கின்ற வாய்ப்பினை உருவாக்க வேண்டும் என்பதில் நமது அரசு மிகுந்த கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. அதன் மூலம் படித்த இளைஞர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்க வேண்டும் என்பதில் அரசானது மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்போ நீங்கள் பார்க்கலாம், கொஞ்ச நாளில் அரசு அலுவலகங்களில் அரசு பணியிடங்கள் அத்தனையும் இப்பொழுது நிரப்பப்பட்டு வருகின்றது. இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் எல்லா துறைகளும் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இப்போ படித்த இளைஞர்களுக்கு வேலை அவருடைய தகுதிக்கேற்ப கொடுக்கப்பட்டு வருகின்றது. இப்போ காவல்துறை இருந்தாலும் சரி, சுகாதாரத்துறை, கல்வித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, இப்படி பொது நிர்வாகத்துறை, இப்படி எல்லாவற்றிலும் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றது. படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டு வருகின்றது. அப்படி வேலை கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரம் உயர்கின்றது, அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை நிலை உயர்கின்றது, நம்முடைய பொருளாதார பொருளாதார நிலை உயர்கின்றது. அதற்கு தேவையான நடவடிக்கை நம்முடைய அரசு எடுத்து வருகின்றது. இப்படி ஒவ்வொன்றாக நம்முடைய அரசானது நம்முடைய மாநிலத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் பெற்றுத்தந்த இந்த மகிழ்ச்சியான ஒரு நாளில் எங்களுடைய திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இதையெல்லாம் நான் கூறுகின்றேன். உங்களுக்குள்ள ஒரு கோரிக்கை, எல்லாருக்கும் அந்த மனைப்பட்டா வழங்க வேண்டும், நம்முடைய தியாக பெருமக்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும். பல நாட்களாக இருக்குது, பல ஆண்டுகளாக கேட் கேட்கப்பட்டு வந்த ஒரு பெரிய கோரிக்கை. அதை தான் இன்னும் நிறைவேற்றி கொடுக்கல. அதையும் விரைவாக நிறைவேற்றுவதற்கு நம்முடைய வருவாய்த்துறை மூலமாக இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்தை கொடுப்பதற்குரிய ஆயத்த பணியை அரசு செய்து கொண்டிருக்கின்றது. விரைவிலேயே அந்த இடங்களையெல்லாம் தேர்வு செய்து முழுமையாக இலவ இலவச மனைப்பட்டா உங்களுக்காக, அதாவது நம்ம தியாக பெருமக்களுக்காக கொடுக்க வேண்டிய இடம் ஒதுக்கி கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது. ஒன்று தான் பெரிய குறை இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் இந்த குடியரசு திருநாளை முன்னிட்டு உங்களை அழைத்து மரியாதை செய்யும் பொழுது, கௌரவிக்கப்படும் பொழுது ஏதாவது ஒரு பொருள் கையில் கொடுக்குறது என்னுடைய எண்ணம். ஏதாவது ஒரு பொருள் கையில் கொடுக்கப்பட வேண்டும். சும்மா வந்தோம், தேநீர் கொடுத்தோம், போனோம், மரியாதை செய்தோம் அப்படின்னு இல்லாமல் ஏதாவது இதை நினைவு கூறுகின்ற ஏதாவது ஒரு பொருள் கையில் கொடுக்கணும்னு அடிக்கடி சொல்கிறது உண்டு. அதே மாதிரி இந்த ஆண்டு இந்த பொருளை கொடுத்துருக்குறோம். அது நீங்கள் இங்கே பெற்றது நம்முடைய பெரியவர்கள் கொடுத்துருக்கோம். மற்றவர்கள் அமுத சுரபியில் சென்று அந்த பொருளை திங்கள் திங்கள் முதல் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இலவச மனைப்பட்டா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மனைப்பட்டா கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது இங்கே கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்குடைய மனமார்ந்த குடியரசு நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், நலமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை தலைவர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், அரசு செயலர்கள், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை இயக்குனர் மற்றும் அரசு அதிகாரிகள் பலரும் விழாவில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஜிப்மர் வளாகத்தில் ஜிப்மர் இயக்குனர் திரு ராகேஷ் அகர்வால் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அகில இந்திய வானொலி நிலையத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பொறியியல் துறை இணை இயக்குனர் திருமதி லட்சுமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் திரு சீனிவாசன் அவர்கள் மற்றும் நிலைய ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பொறியியல் பிரிவு உதவி இயக்குனர் திரு ரவி மாரியப்பன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் திரு சீனிவாசன் அவர்கள் மற்றும் நிலைய ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஆரோவிலில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆரோவில் அமைப்பின் செயலாளர் டாக்டர் ஜெயந்தி ரவி ஐஏஎஸ் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஆரோவில் பகுதியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடினர்.
கம்பெனி பதிவாளர் அலுவலகத்தில் பதிவாளர் திரு கோகுல்நாத் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் மாண்புமிகு ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்கள், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு எஸ் செல்வகணபதி அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், பல்வேறு துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் புதுச்சேரி முக்கிய பிரமுகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு தினம் நம்ம அனைவருக்குமே நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல திட்டங்களையும் நல்ல மகிழ்ச்சியையும் நல்ல வாழ்க்கையையும் கொடுக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். இறைவன் நமது இந்தியா பாரத தேசம் மிக வேகமாக முன்னேறி வருகிறது. பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்தை பிடித்த நாடாக மட்டுமல்லாமல் இன்று சந்திராயனை நாம் அனுப்பி நாம் சந்திரனை அடைந்திருக்கிறோம். இதே போல விஞ்ஞானத்திலும் மெய்ஞானத்திலும் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது இந்த நாட்டில். அதனால் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் அனைவருமே இந்த விருந்தில் கலந்து கொண்டு அனைவரும் விருந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது.
சனி பம னி பமரி பமரி ச ரி மா ப தங்கிட தக்க ஜனு தக்க ஜனு தாம். சனி பம னி பமரி பமரி ச ரி மா ப தரிகிட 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 தாம்.
பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து அளிக்கப்பட்டது.